श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमणवद्यगुणम्बुदाग्र्यं नारायणाद्यतितुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथ यतिशेखरम् आश्रयामः. सन्तश्रीरङ्गपृथ्वीश चरणत्राणशेखराः ஜெயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவஹ. நம சபாயி. இன்றைய தினம் அபிஷேக பத்ததியினுடைய ஸ்லோகங்களாக இருக்கக்கூடிய இரண்டு ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். இப்ப நாம பாதுகா சகஸ்ரம் அப்படிங்கிற கிரந்தத்துல தொடர் வரிசைன்னு எடுத்துனாக்கா ஸ்லோகம் number two nought nine and two ten இந்த ரெண்டு ஸ்லோகங்களை நாம பார்க்க போறோம். இந்த ரெண்டு ஸ்லோகங்களோட இந்த அபிஷேக பத்ததி சொல்லக்கூடிய இந்த பத்ததியானது முடிய போறது. இது ஏழாவது பத்ததி. இதுவரை நாம எவ்வளவு பார்த்திருக்கோம் அப்படின்னாக்கா பிரஸ்தாவ பத்ததி, சமாக்கியா பத்ததி, பிரபாவ பத்ததி, சமர்ப்பண பத்ததி, பிரதிப்பிரஸ்தான பத்ததி, அதிகார பரிகிரக பத்ததி, அதை தொடர்ந்து அபிஷேக பத்ததி அப்படிங்கிற இந்த ஏழு பத்ததிகளை நாம பூர்த்தி பண்ண போறோம். இதற்கு அடுத்தபடியாக நிர்யாதனா பத்ததி என்ன சொல்லக்கூடிய பத்ததி, அது எட்டாவது பத்ததியாக இருந்துருக்கு. அது அடுத்த வகுப்புல நாம பார்க்க இருக்கோம். இன்றைய தினம் இந்த ரெண்டு ஸ்லோகங்களோட இந்த அபிஷேக பத்ததி சொல்லக்கூடிய பத்ததியானது பூர்த்தியாக போறது. இதோட நமக்கு மொத்தம் இருநூத்தி பத்து ஸ்லோகங்கள் நம்ம பூர்த்தி பண்ண போறோம். இந்த ரெண்டு ஸ்லோகத்தை பூர்த்தி பண்ணா முழுமையா அந்த ஏழாவது பத்ததியான அபிஷேக பத்ததின்னு சொல்லக்கூடிய அந்த பத்ததியை நாம பூர்த்தி பண்ண இருக்கோம். அதற்கு முன்னாடி சென்ற வகுப்புல நாம கடைசியா பார்த்த ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்றைய தினத்திற்கான அந்த ரெண்டு ஸ்லோகங்களுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறதை நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். கடைசியா நாம பார்த்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா ஸ்லோகம் நம்பர் அதாவது இருநூத்தி எட்டு. அது என்ன ஸ்லோகம் பாருங்க அப்படின்னாக்கா, கதிச்சன பதபத்ம ஸ்பர்ஷ சௌக்கியம் தஜந்தி விரதமதுலமதாஸ்துவம் வத்சரான் சாவதானா ரகுபதி பதரக்ஷே ராட்சசை திராசிதானாம் ரண ரணக விமுக்தம் ஏன ராஜ்யம் சுராணாம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நாம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்னவாக இருந்தது அப்படின்னாக்கா, ஏ பாதுகாதேவி, நீ என்ன பண்ண, கொஞ்ச காலம் எம்பெருமானுடைய அந்த திருவடி சம்பந்தம் அப்படிங்கிற மகா சுகம் இருக்கு இல்லையா, அந்த சுகத்தை கொஞ்ச காலம் பிரிஞ்சு இருந்த, பிரிஞ்சு என்ன பண்ணிட்டு இருந்த, விரதம் மேற்கொண்டு இருந்த. ரொம்ப ஜாக்கிரதையா அந்த விரதத்தை நீ செஞ்சு முடிச்ச. அதனால என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, இந்த ராட்சசாலாம் இருக்கா இல்லையா, அவளால உண்டான அந்த கஷ்டங்கள் இல்லையா, அது ரொம்ப எல்லையில்லாத கஷ்டங்கள். அந்த ராட்சசால் கொடுத்த கஷ்டங்கள் ரொம்ப எல்லையில்லாத, யாருக்கு? தேவதைகளுக்கு. அப்படி அந்த தேவதைகளுக்கும் தேவர்களுக்கும் அந்த ராட்சசர்களால கொடுக்கப்பட்ட அந்த கஷ்டத்தை நீ இவ்வளவு காலம் போக்கின்னு இருந்த. ஆனா ஒரு பக்கம் என்ன இருந்தது, எம்பெருமானுடைய திருவடி சம்பந்தத்தை பிரிஞ்சிருக்கக்கூடிய சுகத்தை நீ செய்தாய். அது ஒரு பெரிய மா மா தவம், அது ஒரு பெரிய விரதம். அந்த விரதத்தை நீ மேற்கொண்டதுனால என்ன நடந்தது அப்படின்னா, தேவர்கள்லாம் சௌக்கியமா இருந்துட்டு இருந்தா. ஏன்? ராட்சசர்களால எந்தவித தொந்தரவும் அவளுக்கு கஷ்டமும் ஏற்படலை. ராட்சசர்களால் ஏற்பட்ட அந்த கஷ்டம் எல்லாம் நீங்கி போயிடுது. அதனால தேவர்கள் எல்லாம் சௌக்கியமா இருந்திருந்தா. அதனால என்ன தெரியுது இந்த ஸ்லோகத்தோட உட்கருத்துனாக்கா, ஆச்சாரியர்கள் பூமியில அவதரித்து அனுகிரகம் பண்ணணும், உபதேசங்கள் பண்ணணும், அவளுடைய அனுஷ்டானங்களை பண்ணணும். அப்படி பண்ணா என்ன நடக்கிறது, சகல லோகங்களையும் அவளால காப்பாற்றப்படுறது அப்படிங்கிற விஷயமானது நிதர்சனமாறுது. இந்த நித்திய சூரிகளா இருக்கா இல்லையா, அவெல்லாம் என்ன பண்றா, பரமபதத்தை விட்டு பூமியில ஒருவேளை அவதரிக்காமலே போயிருந்தா ஜீவன்களுக்கெல்லாம் எப்படி சௌக்கியம் உண்டாகும் அப்படிங்கிறதாக சுவாமி தேசிகன் இங்க நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். நித்தியசூரிகள் அங்கேயே இருந்துடுறா, பரமபதத்திலேயே சௌக்கியமா இருக்கான்னாக்கா பூமியில அவதாரமே பண்ணல அப்படின்னா ஜீவன்களுக்கு சௌக்கியம் உண்டாகுமா அப்படின்னா உண்டாகாது. ஆகவே ஜீவன்களுக்கு சௌக்கியத்தை உண்டு பண்றதுக்காகவே நித்தியசூரிகள் பரமபதத்தெல்லாம் விட்டுட்டு பூமியில அவதாரம் பண்றா அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய உட்கருத்தா நம்ம பார்த்தோம். என்ன ஸ்லோகம் அது? கதிச்சன பதபத்ம ஸ்பர்ஷ சௌக்கியம் தியஜந்தி விரதமதுல மதாஸ்துவம் வத்சரான் சாவதானா ரகுபதி பதரக்ஷே ராட்சசை திராசிதானாம் ரண ரணக விமுக்தம் ஏன ராஜ்யம் சுரானாம். அதனால ஏ பாதுகாதேவி, நீ எம்பெருமானுடைய திருவடிய சம்பந்தத்தை பிரிஞ்சு இருந்த இல்லையா, அந்த காலம் உன்னால விரதம் மேற்கொள்ளப்பட்டது. அப்போ உனக்கு கஷ்டமா தான் இருந்திருக்கும். ஏன்னா எம்பெருமானுடைய திருவடியை பிரியறதுன்னா அவ்வளவு சுலபமா இல்லையா, அது சு சுகத்தை கொடுக்குமானா இல்ல. ஆனா இருந்தாலும் பாதுகாதேவியானவள் என்ன பண்ணா, அப்பேற்பட்ட உசந்ததான சுகத்தையும் விட்டுட்டு இங்க வந்து ஒரு விரதத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பண்ணா. அதனால என்ன நடந்தது, தேவர்களுக்கு சௌக்கியம் உண்டாச்சு, அசுரர்களால அவளுக்கு கொடுக்கப்பட்ட கஷ்டமானது போக்கிறது, போக்கடிக்கப்பட்டது. அதனாலதான் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களா பூமியில அவதரிச்சு நமக்கு அனுகிரகம் பண்ணி உபதேசங்களை பண்ணி அனுஷ்டானங்களை பண்றதுனால சகல லோகங்களையும் அவ என்ன பண்றா, காப்பாற்றுகிறார்கள் அப்படிங்கிறதான ஒரு விஷயத்த இந்த இருநூத்தி எட்டாவது ஸ்லோகம் மூலமா நமக்கு காண்பிச்சு கொடுத்திருந்தார். அதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் டூ not nine. அது என்ன ஸ்லோகம் பாருங்க. அதர்வோ பக்யம் தே விதிவத் அபிஷேகம் விதததாம் வசிஷ்டாதீனாமபி உபசித சமத்காரபரயா ஸ்வதாஸ்தான்யா ரங்க க்ஷிதிரமண பாதாவணி ததா லகீயஸ்யோ ஜாதா ரகுபதி ரகுபரிஷத் ஆகோ புருஷிகாஹ. என்ன ஸ்லோகம்? அதர்வோபக்யம் தே விதிவத் அபிஷேகம் விதததாம் வசிஷ்டாதீனாமபி உபசித சமத்காரப சமத்காரபரயா ஸ்வதாஸ்தான்யா ரங்க க்ஷிதிரமண பாதாவணிததா லகீயஸ்யோ ஜாதா ரகு பரிஷத் ஆகோ புருஷிகாஹ அப்படிங்கிறது இருநூற்றி ஒன்பதாவது ஸ்லோகம், டூ not nine. என்ன சொல்றார் அப்படின்னாக்கா சுவாமி தேசிகன், ஏ பாதுகையே, பாதுகாதேவி, இப்போ என்ன ஆறுது அப்படின்னாக்கா இந்த வசிஷ்டர் இருக்கார் இல்லையா, வசிஷ்டர் எப்பேற்பட்டவர் அப்படின்னா பாருங்கோ, இந்த இக்ஷ்வாகு வம்சம் அப்படிங்கிற அந்த வம்சம் தொடங்கின காலத்துல பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்ட அந்த முதல் முதல் வைவஸ்வத மனு விவஸ்வான் அப்படிங்கிறத அந்த சூரிய வம்சத்துல தொடங்கி, அதுக்கு சூரிய வம்சம்னு பேரு, இக்ஷ்வாகு வம்சம்னு பேரு. அந்த வம்சம் முதல் முதல்ல தொடங்கப்பட்ட பொழுது மனுங்கிற ராஜா இருந்தா. அப்ப அந்த மனுங்கிற ராஜா எப்பவுமே என்ன பண்ணுவா, சபை அப்படிங்கிறத ராஜாக்கள்லாம் சபையை கூட்டுவா. அப்படி இந்த ராஜாக்கள் முதல் ராஜாவா இருக்கக்கூடிய மனு அப்படிங்கிற ராஜா தன்னுடைய சபையை முதல் சபையை நடத்துறான். அப்படி அந்த முதல் சபையை நடத்தும் பொழுது யார் வாத்தியார் அப்படின்னாக்கா இவர் தான் குரு. யாரு? வசிஷ்டர் தான் குரு. எப்ப தொடங்கப்படுறது? இக்ஷ்வாகு வம்சம் முதன் முதலா தொடங்கும் பொழுது, அந்த சபையை தொடங்கும் பொழுது ராஜ்யசபை இல்லையா, அந்த ராஜ்யசபாவை தொடங்கும் பொழுது யார் முதல் வாத்தியார் அப்படின்னாக்கா வசிஷ்டர் தான் முதல் வாத்தியார், குரு இல்லையா, குலகுரு வசிஷ்டர். அவர் அந்த மனுங்கிற ராஜாவின் சபை முதல்ல தொடங்கி இப்போ தசரதர் வரைக்கும் அவர் பார்த்திருக்கார். எல்லா விதமான சபையும் பார்த்திருக்கார். எவ்வளவு ராஜாக்கள் வந்தா அந்த இக்ஷ்வாகு வம்சத்துல அந்த மனுங்கிற ராஜா தொடங்கி இப்ப இருக்கக்கூடிய தசரத பர்யந்தம் இல்லையா, அதன் பிறகு ராமன், இப்படி இடைப்பட்ட எல்லா ராஜாக்களும் என்ன பண்ணிருப்பா, சபைகளை கூட்டியிருப்பா. அந்த சபைகள் எல்லாத்துலயுமே முதன்மையா வாத்தியாரா இருந்திருப்பார் யாரு அப்படின்னாக்கா வசிஷ்டர். அப்ப பாருங்க அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், எவ்வளவு காலங்கள் அவர் அந்த வசிஷ்டர் இருந்துட்டு இருக்கார். அப்படி அதெல்லாம் பார்த்திருக்கார், அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு. அப்பேற்பட்டவர் என்ன பண்றார், உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி, அந்த ராஜாக்கள் வழக்கம் அது சபையை என்ன ராஜாவாயிட்டு அவளுக்கு பட்டாபிஷேகம் நடந்துருத்துனா அந்த சபையை கூட்டணும் அப்படிங்கிறது அவளுடைய வழக்கம். அந்த ரீதியில அப்படி உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி அந்த ராஜாக்கள் வழக்கப்படி என்ன பண்ற, உன்னுடைய சபை கூடும் காலத்துல என்ன நடக்கிறது, எப்படி நடக்கிறது அந்த சபைன்னு சொல்ற.
அப்பேற்பட்ட வசிட்டர் இவ்வளவு காலங்கள் எல்லா ராஜாக்களுடைய சபையிலையும் முதன்மை வாத்தியாரா இருந்திருக்கார் இல்லையா? அதே மாதிரி உனக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறது. இப்போ நீயும் ராஜாவாயிட்ட, நீ என்ன பண்ணணும்? அந்த சபையை கூட்டணும். அப்படி உன்னுடைய சபைகள் கூடும் கூடிய அந்த காலத்துல அங்க ஜனங்கள்லாம் வருவா. எப்படி இருப்பா பாருங்க, அந்த ஜனங்கள்லாம் எப்படி இருந்துட்டு இருக்கா இப்போ அப்படின்னாக்கா, ரொம்ப பயம், பக்தி, ஞானம் இப்படி முதலிய சங்கதிகளை இல்லையா பார்க்கிறார் வசிட்டர். ஆச்சரியம் அவருக்கு. எப்படி இல்லையா? ஏன்னாக்கா இதுவரை இருந்த ராஜாக்கள்லாம் எப்படி இருந்தா அப்படின்னாக்கா, அவெல்லாம் வந்து அதாவது மனுஷாலா இருந்துட்டு இருந்தா, அவர்களுக்கெல்லாம் என்ன இருந்தது அப்படின்னாக்கா அசையும் தன்மை அப்படிங்கிறதானது. ஆனா நீ எப்பேற்பட்ட பாதுகை அப்படின்னாக்கா, பாதுகைன்னா தெரியும் இல்லையா நமக்கு, பேச மாட்டா, அசைய மாட்டா, பாதுகை இருந்துட்டு. அதனால வசிட்டருக்கு அந்த சபையை பார்க்கிற உலோபயம், பக்தி, ஞானம் இப்படி சங்கதிகளை பார்க்கிற போது அந்த வசிட்டர் முதலானவர்கள் எல்லாம் என்ன இருந்தது, நிரம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு சபாநாயகன் உயிரோடு இருந்து பேசின்னு இருக்கிறது அப்படிங்கிறது வேற. ஆனா அந்த சபையை அப்படி உயிரோடு இருந்து பேசிட்டு இருக்கும், அந்த சபை நன்னா நடக்குதுன்னும் போது அதுக்கு என்ன இருக்கு, அது மிகவும் நன்னா இருக்கும். ஆனா இங்க பாதுகை அப்படிங்கிறவர் யாரு? பேசாமல் ஒரு விதமான விஷயத்தோட இல்லையா, சாரி, பாதுகையானவளால பேச முடியுமா இல்லையா? சபாநாயகன் உயிரோடு இருக்கக்கூடிய பேசிக் கொண்டிருக்கிறதுன்றது வேற. ஆனா இங்க அப்படி இல்லை இல்லையா? அப்பேற்பட்ட அந்த பாதுகாதேவி என்ன பண்றா அப்படின்னா, அந்த சபையை அவளால நடத்தப்படுறது. எப்படி நடத்தப்படுறது? பயம், பக்தி, ஞானம் இப்பேற்பட்ட சங்கதிகளுடன் பார்க்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய முனிவர்களுக்கெல்லாம், வசிட்டர் முதலானவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எப்படி நடத்த முடியும் இந்த மாதிரி ஒரு சபை? அவர்கள் ஒரு இடத்துல பார்த்ததே கிடையாதான். அப்பேற்பட்ட சபையை அந்த பாதுகாதேவியானவர் நடத்தின்னு இருக்கா அப்படிங்கிற விஷயத்த வசிட்டர் முதலானவர்கள் அவங்க வியப்பா பார்த்துட்டு இருக்காளாம் இல்லையா? என்ன உட்கருத்து பாருங்க, நம்முடைய ஆழ்வார்கள் முதலான ஆச்சார நல்ல காரியங்களை நடத்துகிறபடி பெருமாள் கூட நடத்த முடியாது. ஏன்னா சாட்சாத் பெருமாள் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா அங்க காட்டுக்கு எழுந்திருக்கிறார். ஆனா இங்க சபையானது நடந்துட்டு இருக்கு, எப்படி முடியும் அப்படின்னாக்கா, அதனால என்ன சொல்றார், பாதுகாதேவியானவள் யாரு அப்படின்னாக்கா சாட்சாத் ஆழ்வார்கள் ஆச்சாரியன் அப்படிங்கிற ரீதியில எடுத்துட்டாக்கா, நம்முடைய ஆழ்வார்கள் முதலான ஆச்சாரியர்கள் நல்ல காரியங்கள் நடத்துறபடி பெருமாள் கூட நடத்த முடியாது. அப்பேற்பட்ட உசத்தியான ஒரு நிலையை, தன்மையை இங்க பாதுகாதேவியை கொண்டாடுறார் சுவாமி தேசிகர். பெருமான காட்டிலும் உசந்ததான ஒரு ஸ்தானம், உசந்ததான ஒரு இடம். அப்பேற்பட்ட விஷயத்தை இங்க நம்ம, ஏன்னா இதுவரை பண்ண பண்ண முடியாத விஷயத்தெல்லாம் கூட பாதுகாதேவியானவள் அனாயாசமா பண்ணிடுறா. அதெல்லாம் பார்க்கும்பொழுது வசிட்டர் முதலானவர்களுக்கெல்லாமே வியப்பு.
அதனாலதான் ஏ பாதுகாதேவி உனக்கு இந்த வசத்தியான மேன்மையானது ஏற்பட்டது. ராமனிருந்து பண்ணியிருந்தா கூட இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்க முடியாது, ஆனா பாதுகாதேவியானால் பண்ணிட்டு இல்லையா? அதனால நம்முடைய ஆழ்வார்கள் முதலான ஆச்சாரியர்கள் நல்ல காரியங்கள் நடத்துறபடி பெருமாள் கூட நடத்த முடியாது அப்படிங்கிற விஷயத்த இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். என்ன ஸ்லோகம்? அதர்வோ பக்யம் தே விதிவத் அபிஷேகம் விதததாம் வசிட்டாதீடாமபி உபசித சமத்கார பரயா துதாஸ்தான்யா ரங்க க்ஷிதிரமண பாதாவணி ததா லகீயஸ்யோ ஜாதா ரகுபதி சாரி ரகுபரிஷத் ஆகோ புருஷிகாஹ அப்படிங்கிறது இருநூத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். என்ன? ரங்க க்ஷிதிரமண ஸ்ரீ ரங்கநாதனுடைய பாதாவணி திருவடியை காப்பாற்றுகிற பாதுகையே, ததா அந்த பட்டாபிஷேகம் பண்ணுகிற சமயத்துல அதர்வோபக்யம் இந்த அதர்வ ரிஷியாலே முதலில் என்ன பண்றது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அபிஷேகம் அந்த பட்டாபிஷேகத்தை தே உனக்கு விதிவத் சாஸ்திரப்படி என்ன பண்றா விததாம் இல்லையா பண்ணா இருக்கக்கூடிய அந்த வசிட்டாதீனாமபி வசிட்டர் முதலானவர்களும் உபசித நாம விருத்தி பண்ணப்பட்டிருக்கக்கூடிய சமத்கார பரையா அப்படின்னு அர்த்தம். ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப ஆச்சரியத்தா உண்டா இருக்கக்கூடிய துவத் உன்னுடைய ஆஸ்தான்யா அந்த சபையினாலே ரகு நாம ரகுவம்சத்து ராஜாக்களுடைய பரிஷத் இந்த சபைகளுடைய ஆகோ புருஷிகாக கர்வங்கள் அப்படிங்கிறது லகீயஸ்யா நிரம்ப இலப்பமாக ஜாதாக. இதுவரை ரகுவம்ச மகாராஜாக்களாலேயே நடத்த முடியாத, நாம தான் இது வரைக்கும் சபையை நன்னா நடத்திட்டு இருக்கோன்ற கர்வமானதா வாழ்றது இருந்தது. ஆனா இப்போ ஏ பாதுகாதேவி நீ அந்த சபையை நடத்தின பிறகு அவருடைய கர்ப்ப கர்ப்பங்களானது என்ன ஆனது அப்படியே இழப்பமாயிடுது, ரொம்ப இழப்பமாயிடுது. இத மாதிரியான ஒரு சபையை பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி வசிட்டர் முதலானவர்களாலேயே ரொம்ப உசத்தியா கொண்டாடப்பட்டது, ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது. அப்பேற்பட்ட விஷயத்தை நீ செய்தாய். அப்ப என்ன அர்த்தம்? பெருமாளை காட்டிலும், அதாவது நம்முடைய ஆழ்வார்கள் முதலான ஆச்சாரியர் நல்ல காரியங்கள் நடத்துறபடி பெருமாள் கூட நடத்த முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாத்கரு ஒரு உட்கருத்தானது தாத்பரியமானது இங்க ஏற்படுறது அப்படிங்கிறதான் ஸ்லோக நம்பர் டூ not nine. அடுத்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் டூ டென், லாஸ்ட் ஸ்லோகம். இதுல அப்படின்னாக்கா இந்த ஆஹ் அபிஷேக பத்ததி அப்படிங்கிற பத்ததினுடைய கடைசி ஸ்லோகமாக இந்த ஸ்லோகமானது இருந்துருக்கு. என்ன ஸ்லோகம்? அபிஷேஜயது சராமஹ பதேனவா ஸ்பிருஷத்து பாதுகே பவதி அவிசேஷித மகிமாத்வம் துவா விசேஷ க்ஷமா சமேதானாம் அப்படிங்கிறது ஸ்லோகம். அபிஷேச்சயது சராமஹ பதேனவா ஸ்பிருஷது பாதுகே பவதி அவிசேஷித மகிமாத்வம் துவா விசேஷ க்ஷமா சமேதானாம் அப்படிங்கிறது இருநூற்றி பத்தாவது ஸ்லோகம். இது அபிஷேக பத்ததினுடைய கடைசி ஸ்லோகம். இதனுடைய அர்த்தம் என்ன, தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா பாருங்கோ. இப்போ அதே பாதுகாதேவி சொல்லிட்டே வர சுவாமி தேசிகனே, பாதுகாதேவி இப்போ உனக்கு வந்து ராமன் இருக்கான் இல்லையா, உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணால் என்ன, அல்ல உன்னை காலில் போட்டு மிதிச்சா என்ன, அப்படி உன்னுடைய மகிமைக்கு ஒன்றும் குறைவு கிடையாது இல்லையா. எப்பவுமே பாதுகாதேவிக்கு அந்த வசத்தியான நிலையானது இருந்திருந்தா இருக்க போறது, அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. பெருமான் உன்னை வசத்தியா பட்டாபிஷேகம் பண்ணினாலும் ஒன்றும் இது கிடையாது, குறை கிடையாது. இல்ல அவனுடைய திருவடியில உன்னை சேர்த்துட்டாலும் குறை கிடையாது. ஏன்னா அவனுடைய திருவடி சம்பந்தம் கிடைக்கிறதுன்றது எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லையா. உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சா அப்படின்றதுனாலும் எந்த குறையும் கிடையாது. இப்படி இது ரெண்டுத்துக்குமே என்ன வேணும் அப்படின்னாக்கா அந்த பொறுமை அப்படிங்கிறது நல்ல குணங்கள் இருக்கணும். இந்த பொறுமை அப்படிங்கிற நல்ல குணம் இல்லை அப்படின்னாக்கா நம்மளை ஒசத்தியா நம்மளை கொண்டாடும் பொழுது நமக்கு ஒரு மாதிரியான நிலை, இல்லை நம்மளை வசதியா கொண்டாடலை அப்படின்னு தூஷிக்கும் பொழுது மனசு என்ன ஆகும், கலங்கும். ஆனா இங்க பாதுகாதேவியானவர் எப்படி இருக்கான்னாக்கா வசத்தியா கொண்டாடும் பொழுதும் ஒருத்தரை ஸ்தோத்திரம் பண்ணினாலும் கவலை இல்லை, தூஷித்தாலும் கவலை இல்லை. பாதுகாதேவியானது கலங்கவே கலங்காது. அதுதான் உயர்ந்ததான ஒரு நிலை அப்படிங்கிற சுவாமி தேசிகன். பெருமாளுக்கு பிடிக்காமல் போயிடுச்சுன்னா அந்த வஸ்து உபயோகப்படவே படாது இல்லையா. ஒவ்வொரு மனிதனும் தனக்கு எஜமானன் என்று இருப்பா. இந்த மாதிரி இருந்தால் என்ன ஆகும், அவனுக்கு இஷ்டமா இல்லையா, நான் அந்த மாதிரி என்ன பண்ணோம், அவளுக்கு இஷ்டமான விஷயங்களை பண்ணணும்னு நம்ம பிரயத்னப்படுவோம், கவனிச்சு கவனிச்சு பார்த்துப்போம் இல்லையா. இல்லைன்னா என்ன ஆகும், வருத்தம் உண்டாகும். ஐயோ நம்ம நமக்கு பிடிச்சவாளுக்கு நம்ம பிரீத்தியா இல்லாம போயிட்டோமோ அப்படிங்கிற மாதிரியான வருத்தமானது உண்டாகும் இல்லையா. அதனால என்ன பண்ணுவோம், நல்ல காரியங்களை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான உலகத்துல நாம அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிட்டே இருப்போம். அந்த மாதிரி என்ன சொல்றார் சுவாமி பாருங்கோ, அதாவது நல்ல ஆச்சாரனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜென்மாந்திரத்துல நாம பண்ணின நல்ல சுகிருத்தாலும் தான் பகவத் கடாட்சத்தாலும் தான் இவைகள் வர வேண்டும் என்பது உட்கருத்து. என்ன கருத்து? இந்த க்ஷமா பொறுமை அப்படிங்கிறது எல்லா குணங்கள்லுமே உசந்ததான குணமா. எது? க்ஷமாங்கிற குணம். அதற்கு நிகரானது, அந்த அந்த குணத்திற்கு நிகரானது ஏதாவது உண்டானா கிடையாது. நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, உசத்தியான நிலையில இருக்கும் பொழுதும் நம்ம அந்த பொறுமையை கடைபிடிக்கணும். ஒருவேளை நம்மளை யாராவது தூஷித்தாலும் அந்த பொறுமையை கடைபிடிக்கணும். அப்பதான் நம்ம உயர்ந்தவர்களாக போற்றப்படுவோம். அதற்கு யார உதாரணமாக காமிக்கிறார்? பாதுகாதேவி சாட்சாத் உனக்கு நிகரானவ யாருமே கிடையாதுங்கிறார்.
பெருமாள் வசத்தியா பட்டாபிஷேகம் பண்ணி வச்சாலும் மனம் கலங்காது. இல்ல திரும்ப வந்து பாதுகா தேவிய தன்னுடைய திருவடி சம்பந்தத்துல ஏத்துண்டாலும் இல்லையா காலில் மிதிச்சாலும் கலங்கம் ஏற்படாது, கலங்க போவது கிடையாது. அந்த மாதிரி ஒரு நிலையில யார் இருந்துட்டு இருக்கான்னா பாதுகாதேவியானவள் இருந்துட்டு இருக்கா. அப்ப என்ன தெரியுது? அவரிடம் இருக்கக்கூடிய அந்த க்ஷமாங்கிற வசத்தியான குணம், அந்த குணம் போலதான் இருக்கணும் அப்படிங்கறது இங்க அழகா நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். அதாவது பகவத்கடாக இறை இவைகள் வரவே அதெல்லாம் எப்படி வரும் அப்படின்னாக்கா, அதாவது ஆச்சாரனுடைய அனுகிரகம் இருந்தா தான் நமக்கு வரும், ஜென்மாந்திரத்துல பண்ணின நல்ல சுகிருத்து இருந்தாதான் வரும், பகவத் கடாட்சம் இருந்தா தான் வரும் அப்படிங்கிறத உட்கருத்தா வச்சு இந்த பொறுமை அப்படிங்கிற அந்த க்ஷமா அப்படிங்கிறத வசத்தியா கொண்டாடுறார். அப்பேற்பட்ட அந்த க்ஷமா அப்படிங்கிறது யாரிடத்துல இருக்கு? பாதுகாதேவரத்துல இருக்குன்னா என்ன அர்த்தம்? ஆச்சாரனிடத்துல இருக்கு. அந்த ஆச்சாருடைய சம்பந்தம் நமக்கு ஏற்பட்டதுன்னா நிச்சயமாக நமக்கும் அந்த உசத்தியான குணம், மேன்மையான குணம்னு சொல்லக்கூடிய க்ஷமா அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். இந்த ஸ்லோகத்தோட இந்த அபிஷேக பத்ததி அப்படின்னு சொல்லக்கூடிய பத்ததியானது முடியப்படுது. ஏ பாதுகே பாதுகாதேவி சராமஹ, அந்த ராமனானவர் பவதி முன்னை அபிஷேகயதுவா பட்டாபிஷேகம் பண்ணி வைத்தாலும் வைக்கட்டும், பதேன திருவடிகளாலே ஸ்பிருஷதுவா தொட்டாலும் தொடட்டும், துவம் நீ என்ன பண்ற அவிசேஷித குறைவில்லாமல் இருக்கக்கூடிய மகிமா அந்த பெருமையை உடையதாக இருக்கிற க்ஷமா பூமியோடு பொறுமையோடு சமேதானாம் கூடியவர்களுக்கு பவா எங்கேதான் என்ன இருக்கு விசேஷா அந்த தாரதமியமானது அஸ்தி இருக்கிறது அப்படிங்கிறதாக சொல்லி இந்த இருநூத்தி பத்தாவது ஸ்லோகத்தோட இந்த அபிஷேக பத்ததி சொல்லக்கூடிய பத்ததியானது நிறைவு பெறது. அபிஷேகயது சராமஹ பதேனவா ஸ்பிருஷது பாதுகே பவதி அவிசேஷித மகிமாத்வம் குபா விசேஷா க்ஷமா சமேதானாம் அப்படிங்கிறதாக சொல்லி இந்த இருநூத்தி பத்தாவது ஸ்லோகம் பூர்த்தியாகுது. இதற்கு அடுத்தபடியாக நிர்யாதனா பத்ததி சொல்லக்கூடிய பத்ததி, அந்த பத்ததியினுடைய அர்த்தம் என்ன, அதுல வரக்கூடிய ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயங்களை அடுத்து வரக்கூடிய வகுப்புகள்ல இருந்து நம்ம அதை தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இன்றைய தினம் நாம ரெண்டு ஸ்லோகங்களோட இந்த வகுப்பை பூர்த்தி பண்ணிக்கலாம். அடுத்த வகுப்புல அடுத்த ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதः.
धन्यवादः।
धन्यवादाः स्वामिन्, धन्यवादः।
मामा। धन्यवादः।
धन्यवादः स्वामी।
धन्यवादः स्वामी।
धन्यवादः स्वामी।
धन्योऽस्मि स्वामी।